Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நிகழவிருக்கும் சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்களை நம்ம விரிவாக பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதனுடைய வரி வரிசையில் நம்ம அடுத்த ராசி என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஆண்டு காலமாகவே கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி, அதாவது எட்டாம் இடத்தில் உள்ள அஷ்டம சனி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கும். குடும்பத்தில் வந்து அதிகமான ஒரு சிக்கல்கள், பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு தடுமாற்றம், பொருளாதார பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு, பொருளாதார பொருளாதாரத்துக்கு உண்டான அனைத்து பிரச்சனையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி வந்து இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இந்த எட்டில் உள்ள சனி வந்து ஒம்போதுக்கு போகிறார். அஷ்டம சனி முடிஞ்சு ஒன்பதாம் இடத்துக்கு குருவோட வீட்டுக்கு சரா சஞ்சாரம் செய்ய போ செய்ய போகிறார். அப்போ அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே உள்ள சந்தித்த பிரச்சனைகள் அத்தனையுமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப உடனே டக்குன்னு வந்துடாது, படிப்படி படிப்படியாக கொஞ்சம் வரும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சனி எந்த மாதிரியான பலத்தை தருவார்னு பார்த்தீங்கன்னா சனி கெட்டாலும் படிப்படியாக கெடுதல் ஏற்படுத்துவார், நல்லது செஞ்சாலும் படிப்படியாக நல்லது ஏற்படுத்தும். ஒரு படி ஒரு படி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ அப்போ கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தாக்கம் குறைந்த உடனே அடுத்த நாளே ரொம்ப நல்லது டாப் நல்லா ஏற்படுத்திடுவார். ஏற்கனவே கட்டின வீடு பாதையில் நிற்கிது, டக்குன்னு உடனே ஒரு ஒரு மாதத்தில் வீடு கட்டி முடிச்சிடலாம், இல்லை ஏற்கனவே ஒரு அஞ்சாறு கடன் ஒரு பத்து லட்சம் கடன் இருந்துச்சு, உடனே டக்குன்னு ஒரு ஒரு மாதத்தில் அடைச்சிடலாம் அப்படின்ட்டு உடனே நடக்காது எந்த வேலையுமே. கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் குறைந்து கொண்டே வரும். கஷ்ட நஷ்டம் எல்லாமே படிப்படியாக குறைந்து முழு முழுவதுமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. அந்த மாதிரி அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த இர இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சனிப்பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சனிப்பெயர்ச்சியாக உங்களுக்கு வரப்போகிறது என்பதெல்லாம் சந்தேகம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் உள்ள அனைத்து கஷ்டமும் நஷ்டமும் உங்களுக்கு வாழ்க்கையை விட்டு விடுபட்டுரும். அப்போ குடும்பத்தில் உள்ள மன சங்கடங்களோ இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைகளோ இல்லை குடும்ப ரீதியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம வேறு மாற்று திசையில் போகிறதோ உங்களை மதிக்காமல் இருக்கிறது, இல்லை சுற்று உற்றார் உறவினர்கள் உங்களுடைய உங்கள்கிட்ட பகையாக இருக்கிறது, இல்லை உங்களுக்கு அதிகம் விரோதிகள் இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் வர வர வரும், தொழில் ரீதியான வந்து பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கிறது, அப்போ கூட இருக்கவங்களே உங்களுக்கு வந்து கெட்டவர்களாக மாறுவார்கள். அந்த மாதிரி சிந்தனை எல்லாமே இப்போ நீங்கள் விடுபட போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் குறைந்து ஒன்பதுக்கு சனி வரும்போது சுகஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது சுகஸ்தானம், சுகஸ்தானங்கிறது சுகஸ்தானாதிபதி வீட்டுக்கே போகிறாரு, குருங்கிறது ஒன்பதாம் இடம். அப்போ குருவோட வீட்டுக்கே போகிறாரு, சுகஸ்தானாதிபதி வீட்டுக்கே சனி போகிறதால இந்த சனி அந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் உள்ள அனைத்து பிரச்சனையும் அகன்று உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மனம் நிறைவாக தரப்போகிறது. கைக்கு தகுந்த வருமானம், குடும்பத்துக்கு ஏற்ற ஏற்ற வருமானம், இல்லை அதிக லாபம். ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணோம், அஷ்டம சனியில் வந்து ஆரம்பித்து எதுவுமே எதுவுமே கஷ்டமாக போயிடுச்சுங்க, எந்த ஒரு லாபமும் வரல. ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணோன்னா அந்த பத்து லட்ச ரூபா அப்படியே கிடக்குது, எங்கே தான் போகுதுன்னு தெரியல. ஒரு ரெண்டு லட்சம் கூட அதில் வந்து நாங்கள் இன்னும் எடுக்கலை, ஆனால் அந்த தொழில் அப்படியே முடங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த தொழில் தொழில் வியாபாரத்தில் வந்து அதிக ஒரு லாபம் பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா உங்கள் மூன்றாம் இடத்தையும் சனி பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் சனி பார்க்கிறார், பதினோராம் இடத்தையும் சனி பார்க்கிறார். அப்போ முக்கியமான இடத்த எல்லாமே சனி பார்வை பார்க்க போகிறார். அப்போ உங்களுக்கு சகோதர வழியில் நல்ல ஒரு நட்புறவு கிடைக்கும், சகோதர வழியில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் சகோதர வழியில் நீங்கள் சிறு சிறு விஷயத்தில் நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்துகிற மாதிரி ஒரு தன்மை ஏற்படணும். அதுபோல் ஆறாம் இடம் என்ன சொல்லப்படுகின்ற இடத்தை பார்க்குறதால உங்களுக்கு எதிரிகள் உங்களுக்கு இருக்காது. சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்க நண்பர்களாக மாறுவாங்க. அவங்க அவங்க மூலியமாக இருந்த தொல்லைகள் எல்லாமே இப்போ அகலும். இல்லைன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, உற்ற உறவினர்கள், ரத்த சொந்தமாக இருந்தாலும் சரி, மற்ற சொந்தமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல விதத்தில் உங்களுக்கு சாதகமான பலத்தை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. அதே போல் உங்களுடைய ஆயுள் பலம் இப்போ ரெண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டரை ஆண்டு காலமாகவே உங்கள் மனம் தொந்தரவு, இல்லைன்னா உடல் தொந்தரவு, இல்லைன்னா மனம் சார்ந்த விஷயங்கள் கெட்டு போகிறது, மன போராட்டம், மன கிளேசம்னு சொல்லுவோம், மன சஞ்சலம், ஏதோ ஒரு வகையில் மனம் தடுமாறிக்கிட்டே சஞ்சலம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, உடலில் பிரச்சனை வந்து வந்து போயிட்டே இருக்கிறது, இல்லைன்னா நீண்ட நாள் ஒரு பிரச்சனை, ஒரு நீண்ட நாள் நோய், இல்லைன்னா பரம்பரை வியாதி அப்படின்ட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, இல்லைன்னா ஒரு பெருசாக ஒரு ஒரு உடலில் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பீங்க, ஒரு பத்து லட்சம் ஒரு இருபது லட்சம் செலவு பண்ண, ஒரு அதிக தொகை போட்டு செலவு பண்ணி ஒரு மெடிக்கல் சார்ந்த செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரியான உள்ள பிரச்சனை எல்லாமே இப்போ உங்களுக்கு அகலும். அப்போ இதற்கு முன்னாடி உங்கள் உடம்புல தீராத வியாதியாக இருந்தாலும் இதுக்கப்புறம் இந்த வியா வியாதி எல்லாமே தீர்ந்துடும். அதுக்கு நீங்கள் எவ்வளோ மருத்துவ செலவு செஞ்சீங்களோ அந்த செலவெல்லாம் இதுக்கப்புறம் வரப்போகிறது கிடையாது. அப்போ உங்கள் உடல் வலிமை பெறும், மனம் வலிமை பெறும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அப்போ மனம் மனம் வந்து வலிமை பெற்றாலே உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரு நல்லதாக தான் நடக்கும், ஒரு சுமூகமான பலம் பலத்தை தான் கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு உங்கள் மனம் துணியும் அப்படின்னு சொல்லலாம். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் குறைஞ்சிருக்கும். அஷ்டம் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தைரியம் குறைஞ்சி போயிருப்பீங்க.
சிறு விஷயத்தை கூட உங்களால் பேஸ் பண்ண முடியாது, இல்லை சிறு துன்பத்தை கூட உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு மனநிலைமை அந்த மாதிரி இருந்திருக்கும். இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. மனம் வலிமை பெறும். அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனையும் நீங்கள் சமாளித்து அதில் மீண்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி எந்த மாதிரி நோயாக இருந்தாலும் அது அதை விட்டு நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அப்போ உங்கள் மனமும் ஒத்துழைக்கும், அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் உடலும் ஒத்துழைக்கும். அப்போ உங்களுக்கு ஆயுள் பலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. அப்போ உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே அகன்று முகம் வசீகரிக்கும். நல்ல ஒரு உடல் பருமன், அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு சார்ந்த நோய்கள்லாம் அவதிப்பட்டிருப்பீங்க. ஒரு இடத்துல விழுந்தாச்சு, ஒரு ஒரு விபத்து விபத்து ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு வருஷமாக நடக்க முடியாமல் இருந்தோம், ஒரு காலில் கட்டு போட்டிருந்தாங்க, காலில் பிளேட் வச்சு கட்டு போட்டிருந்தாங்க, நடக்க முடியல, ஸ்டிக் வச்சா நடக்க நடக்க முடிஞ்சுது. அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாத்துக்குமே அந்த எலும்பு சார்ந்த நோய்கள் எல்லாமே அக அகந்துரும். அதுமாதிரி அந்த பிரச்சனைலாம் நீங்கி இப்போ நீங்கள் சுமூகமான பழைய நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதே போல் குடும்ப ரீதியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஆடம்பரமான பொருளை நீங்கள் வாங்கி சேர்க்கலாம். குடும்பத்தில் ஒரு வீட்டில் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டியிருந்தோம், வீட்டில் வந்து எந்த ஒரு விஷயம் ஒரு பொருள் வாங்கி வைக்கல, அந்த அந்த நிலைமையில இருந்தோம். வீட்டில் உள்ள பொருளெல்லாம் அடகு வச்சுட்டோம், அந்த பவுன் அடகு வச்சுட்டோம், எல்லாம் செஞ்சு தான் நம்ம ஒரு தொழில் ஆரம்பித்தோம், நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறவங்களுக்கு இப்போ எல்லாமே தொழிலில் லாபம் வந்து அந்த கைவிட்டு போன பொருள் எல்லாமே மீண்டும் நீங்கள் திருப்பி வாங்கி வாங்குவீங்க. அது மாதிரி கை அது அசையும் சொத்தாக இருந்தாலும் சரி, அசையா சொத்தாக இருந்தாலும் சரி சரி தான். பவுன் பவுனு வண்டி வச்சுருந்தோம், ஒரு கார் வச்சுருந்தோம், அதை விற்றுட்டோம், ஒரு பைக் வச்சுருந்தோம், அது எங்களால் ஃபைனான்ஸ் கட்ட முடியல, அதை விற்றாச்சு அப்படின்னு சொல்கிறவங்க. இல்லை ஒரு நிலம் கைமாறி போச்சு, சொத்து சுகம் அண்ணன் வீட்டு சேர்த்து கொடுத்துட்டேன், எங்களால் கஷ்டம், அதாவது கடன் அடைக்க முடியல அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பொருள் உங்களை விட்டு எந்த ஒரு பொருள் போயிருந்தாலும் அதை நீங்கள் சீக்கிரம் மீட்டு கொண்டு வரலாம். இல்லை அதே பொருள் இல்லைனா இல்லைனாலும் அது ஈக்குவலான பொருளை நீங்கள் கை காசு போட்டு வாங்கி வீட்டில் வைக்கலாம். அதுக்கு உண்டான நேரம் நேரமெல்லாம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலத்தை தருது. அதே போல் பிள்ளைகள் கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறந்து விளங்குவாங்க. அதுமாரி பிள்ளைகள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லை படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த கடகராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி தான். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு டிகிரி முடிச்சுட்டு, ஒரு பெருசாக ஒரு படிப்பு படிச்சுட்டு, ஒரு பட்டப்படிப்பு படிச்சுட்டு, ஒரு மெடிக்கல் லைனில் போகிறதுக்கு ஒரு நீட் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கேன், இதுக்கு இதுக்கு ரெண்டு வருஷமாக எனக்கு எந்த ஒரு இதில் நான் தேர்ச்சி பெறல, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், புதுசாக நீட் கோச்சிங் போயிட்டு இருக்கேன், அதுக்கு நான் ஏற்கனவே நாலஞ்சு லட்சம் செலவாயிடுச்சு, ஆனால் அதில் நம்ம தேர்ச்சி பெற முடியல அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே கல்வியில் சிறந்து விளங்கலாம். ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு அரசியல் வதி அரசியல் வழியில் எதாச்சும் ஒரு உதவி கிடைக்கும் கண்டிப்பாக. அது வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து புதுசாக ஒரு ஒரு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட இதாக இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியான விஷயமா இருக்கட்டும், அப்போ அரசாங்க வழி உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. இல்லை இதற்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு பேங்கில் லோன் போட்டிருந்தோம், அந்த லோன் கிடைக்கவே இல்லை, ஒரு அஞ்சு வருஷமாக போட்டிருந்தோம், லோன் கிடைக்கல, இல்லை கிடைச்ச லோன் எங்களால் கட்ட முடியல, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு அகலும். அப்போ அரசாங்க அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகிறது. இப்போ அதுமாதிரி அரசியல்வாதி கூட சரிதான். இதுக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன் இன்னும் ஜெயிக்க முடியல, ஒரு சின்ன ஒரு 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 வேலை விஷயமா ஒரு அரசியல்வாதிட்ட பணம் கொடுத்தோம், பணத்தை நான் பணம் பணத்தை இழந்துட்டோம், அதில் ஒன்றும் இது இது இல்லை அப்படின்ட்டு உள்ளவங்க எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான நேரம் இப்போ வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். கால சூழ்நிலைகளும் உங்களுக்கு அப்படி தான் வந்துகிட்டு இருக்கு. நவக்கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான பலத்தை தான் தரப்போகிறது. அதனால் எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் மன துணிச்சலுடன் இறங்குனீங்கன்னா அந்த விஷயம் வெற்றி தான். மன துணிச்சல் இருந்தாவே போதும், எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு பணமாக இருக்கட்டும், வேறு எதாக இருக்கட்டுமே, அதை நீங்கள் சீக்கிரம் அதை மீண்டு வந்துடலாம். அதுபோல் அதே போல் அதே போல் இந்த வெளிநாடு போய் வேலை செய்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வெ வெளிநாடு போய் வேலை செய்யறது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம வெளிநாடு போயிட்டு போனாங்க, ரெண்டு வருஷமாக வெளில ஒரு சரியான வேலை கிடைக்கல, ஒன்றும் சாப்பாடு வழி இல்லை, கடனோட தான் நான் திருப்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா திருப்பி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திருப்பி போனால் நல்லதாகவே போகலாம். திருப்பி போகலாம், உங்களுக்கு கை தொழில் சிற சிறந்து விளங்கும், நல்லா கைக்கு நிறைய வருமானம் வரும். அப்போ அதை வச்சு நீங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்த்தரலாம். கடன் இருந்தாலும் கடனை சுமை குறைச்சிடலாம். நீங்கள் லாபம் லாபத்தை ஈட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். சரிங்களா? அப்போ அந்நிய அந்நிய நாட்டுக்கு சென்று வேலை வேலை பார்க்கறவங்களும் சரி தான், உள்நாட்டிலே புதுசாக முதலீடு போட்டு வேலை செய்பவர்களும் சரி தான், சிறு தொழில், பெரு தொழில், இந்த மாதிரி விவசாயம் சார்ந்தது, சிறு விவசாயம் பெரு விவசாயம் சார்ந்தது, அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி கல்வியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சொத்துக்கள், அசை சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், உங்களுடைய ஆயுள் பலம் அனைத்திலையுமே இதற்கு முன்னாடி இருந்ததை விட இதற்கப்புறம் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தையோ செயலையோ நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. வாரந்தோறும் நீங்கள் சனி பெயர்ச்சி தான் வருதே, இப்போ நல்லதாக நடக்க போகுதுன்னு இருக்கிற இல்லாமல் சனிக்கிழமை தோறும் உங்கள் யாராச்சும் இல்லாதவங்களுக்கு ஒரு அன்னதானம் செய்கிற மாதிரி, இல்லை ஒரு ஆள் இல்லாத ஒரு உறவுகளற்ற ஒருவருக்கு ஏதாச்சும் உடை எடுத்து கொடுக்குற உடை வஸ்திரம், கருப்பு வஸ்திரம் எடுத்து கொடுக்குற மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் இது ஒரு சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு தோணும். பரிகாரமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு அது வழிவகை செய்யும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.